நோவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னாருங்க, ஜனங்களை உண்டாக்குனது எனக்கு விசனமா இருக்குன்னு. ஆனா நோவாவை குறித்து என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? எல்லா ஜனங்களும் பாவத்தை தண்ணீரா குடிச்சாலோ நோவாவை குறித்து வேதம் சொல்லுது, தன் காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்குள்ளே நோவா, தன் காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் எல்லாம் குடிச்சாங்க, வெறிச்சாங்க, பெண் கொண்டாங்க, பெண்ணை கொடுத்தாங்க, பயங்கரமா உல்லாசத்தை அனுபவித்தாங்க. ஆனா நோவா என்கிற தேவ மனிதனோ நீதிமானும் உத்தமனும் தேவனோடு சஞ்சரிக்கிறவனுமாயிருந்தான். வாலிபனே, நீ ஏமாத்தி கொள்ளாத, முடியாதுன்னு ஏமாத்தி கொள்ளாத. முள்ளுக்குள்ளதான் வச்சிருக்கிறாரு, ஆனா நீ ரோசா இருக்கணும்னு தேவன் எதிர்பார்க்கிறாரு. அதனால தாங்க நோவா ஒரு குடும்பம், ஒரு நபர் மட்டும் எந்த பாவமும் செய்யாம நீதிமானா இருந்ததுனால முழு உலகத்தை தேவன் அழித்தார். நீதிமானா இருந்த நோவா ஃபேமிலியை மட்டும் தேவன் அழிவுக்கு தப்புவித்தார். சபையே, நம்ம உலகத்துக்குள்ள போக போக ஆண்டவர் நம்மளை வான் பண்ணிட்டே இருப்பாரு. நம்மளை என்ன செய்வாரு? வான் பண்ணுவாரு, எச்சரிப்பாரு. நீ செய்யறது தப்புன்னு எச்சரிப்பாரு. ஆபிரகாம கூட லோத்து வந்தான். ஆபிரகாம கூட லோத்து வந்தான். ஆபிரகாம தான் தேவன் அழைத்தார். லோத்தை என்ன செய்யல? ஆனா இவனும் ஒட்டிக்கிட்டு வந்தான், ஒட்டு புல்லு மாதிரி ஒட்டிட்டு வந்த லோத்து கொஞ்ச நாள்ல என்ன நடந்ததுன்னா, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து சோதோம் கொமோராவை தெரிந்தெடுத்து ஓடிட்டாங்க. லோத்து ஓடிட்டான். பச்சையா இது இருக்கு, செழிப்பா இது இருக்கு, நல்ல செழுமையா, நல்ல கர்த்தரின் தோட்டம் போல ஏதேன் போல இருந்ததுன்னு சோதோம் கொமோராவுக்கு போனான். அதுக்கு லோத்து ஆபிரகாம கூட வந்திருக்காமலே இருந்திருக்கலாம். கரெக்டா? பாதியில் என்ன செஞ்சிட்டான்? உலகத்துக்குள்ள போனான். அதுக்கப்புறம் லோத்தை ஆண்டவர் எச்சரித்தார். ஆண்டவர் லோத்தை எச்சரித்தார். ஆனா லோத்தால வெளியில வர முடியல. லோத்து ஃபேமிலியே சோதோம் கொமோராவே அக்னிக்கு என்ன ஆயிடுச்சு? இரையாயிடுச்சு. லோத்து ஃபேமிலியே தேவனால் சபிக்கப்பட்ட ஃபேமிலி ஆயிடுச்சு.
முதலாவது என்ன ஜெபிக்கணும்? உலகத்துல சிக்கிக்கொள்ளாதபடி என்னையும் என் குடும்பத்தை என்ன செய்யுங்க. மிக முக்கியமான ஜெபம்.